வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? டீ காஃபியில் சர்க்கரை இல்லாமல் சாப்பிட்டீங்களா? சர்க்கரை கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. ஏன்னா நான் தைரியமாக உங்களை சர்க்கரை இல்லாமல் சாப்பிட சொல்கிறேன்னா அதுக்கு நான் பழக்கப்படுத்தினா தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ ஒரு கிட்டத்தட்ட 15 நாளாக காஃபி டீ எது சாப்பிட்டாலும் சர்க்கரை போடாமல் தான் சாப்பிட்றேன். சர்க்கரையை நம்ம வந்து அவாய்ட் பண்ணாலே ஓரளவு நோய்கள்லாம் கிளியர் ஆகும்னு சொன்னாங்க. Right, okay. இன்றைக்கி பேரனுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். அங்கே எடை மிஷின் இருந்துச்சு, வெயிட் போட்டு பார்த்தேன். 99 கிலோ இருந்தேன், இப்போ 95 கிலோ இருக்கேன். அது எதனால் 4 கிலோ குறைஞ்சேன்னு தெரில. டயட் கொஞ்சம் இருக்கேன், அவ்வளோதான். கொஞ்சமாக டயட் இருக்கேன். அதான் காலை 2 தோசை, மதியானம் கொஞ்சோண்டு சாப்பாடு, நைட்டு 2 சப்பாத்தி இல்லைன்னா தோசை, அவ்வளோதான். நடுவில் அந்த முறுக்கு கிறுக்கு சீடை கீடை ஒன்றும் இல்லை. நேற்று நைட்டு கொஞ்சம் நல்லா சாப்பிட்டேன். ப்ரோக்ராம் போயிருந்தேன். அங்கே வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி ஒன்று கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டேன். ஸோ ஒரு வாரம் கழிச்சு நல்லா ஃபுல் கட்டு கட்டினேன். மறுபடியும் குண்டாயிட்டேனான்னு தெரில. கிடைக்கிறப்ப சாப்பிட்றது. ஒரு ப்ரோக்ராம் போனேன், ஒரு மேரேஜ், டான்ஸ் எல்லாம் ஆட்டு சாப்பிட கூப்பிட்டாங்க. ஒரு மேரேஜ். அங்கெல்லாம் சாப்பிட்ற தாராளமாக கூப்பிடுவாங்க. வாங்க வாங்க டிஆர் வந்து உட்காந்து சாப்பிடுங்க சொல்லிட்டு மரியாதையாக உரிமையோடு கூப்பிடுவாங்க. ஆனால் பெரிய பெரிய இடத்துல போனால் தான், கார்ப்பரேட் கம்பெனி அங்கே போனால் முதல்ல எடுத்தோன்னே சாப்பிட தான் சொல்லுவாங்க. நாலஞ்சு இடத்து 3-4 இடத்துல நான் அனுபவிச்சிருக்கேன். பெரிய பெரிய ஹோட்டல் ஒன்று, ஒரு 2 கார்ப்பரேட் கம்பெனி ஒன்று போனோன்னே சாப்பிடாதீங்க, உங்கள் வந்த வேலை நீங்கள் டான்ஸ் ஆட்டு இல்லை ஷோ பண்ணிட்டு கிளம்பின்னு போயினே இருங்க சொல்லியிருக்காங்க. சத்தியமாக. அதனால் என்ன பண்ணிட்டு ஏன் ஆனால் இப்போ போனேன் இந்த ஃபங்க்ஷன் போனே சாப்பிடுவாங்க. நேற்று முந்தான திருத்தூர் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். உள்ளே போகிறப்போ இட்லி இட்லி தோசை கீசை பூரி சாப்பிட சொல்லிட்டாங்க. அப்புறம் ப்ரோக்ராம் முடிச்சு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி கவனிப்பாங்க ஒரு இடத்துல. ஓகே, அப்போ மத்தியானம் என்ன சமையல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? நீங்கள் வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கடுகு பொங்கல், நிறைய பொங்கல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க இல்லையா? ரைட். நாங்கள் வந்து புளி பொங்கல் எங்கள் அம்மா வந்து அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு புளிப்பொங்கல் நல்லா இருக்கும் அது. சரி, இன்றைக்கி மத்தியானம் வந்து நான், ஒய்ஃபு, கீழே சூரி, மருமகன் இன்றைக்கி விரதம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவங்க விரதம் இருப்பாங்க. காலைல சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடுவாங்க, சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நைட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி. சரி, புளிப்பொங்கல் செய்ய சொன்ன நம்ம மூணு பேர் தானே, சரி செய்கிறேன்னாங்க. புளிப்பொங்கல் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படின்னா இப்போ செய்வாங்க. மாய், புளிப்பொங்கல் செய்ய போறியா? சரி, ரெடி பண்ணிக்கோ. புளிப்பொங்கல் எப்படி செய்கிறாங்க பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் அம்மா செய்வாங்க. மதுரையில் வந்து நிறைய பேர் செய்வாங்க புளிப்பொங்கல். எங்கள் பாஷையில் வந்து முத்தா அம்பட் சொல்லுங்கள் பார்க்கலாம். முத்தா அம்பட், முத்தா அம்பட்னா அந்த புளிப்பொங்கல். முத்தா பொங்கல்னா அந்த கல்யாணத்தில் ஹோட்டல்லாம் தராங்களா, அது வந்து பொங்கல். பொங்கல் முத்தா பொங்கல்.
அப்புறம் வந்து கடுகு பொங்கல். நாங்கள் வந்து கென்னி பேசணும். கென்னி பேஸ் கரெக்டாக என்ன கென்னி பேஸ் பண்ணாங்க?
முறி பொங்கல். முறி பொங்கல்.
சாரி சாரி, முறி பொங்கல். முறி பொங்கல்னால் அது கடுகு பொங்கல். கென்னி பேஸ் பண்ணாக்காயா?
கெனி பேஸ்னா அந்த கஞ்சி, அந்த நொய் கஞ்சி.
நொய் கஞ்சி. ஓகே, அந்த ஒன்று ஒன்று எனக்கே தெரியல சிலது. இது வந்து ஆக்சுவலாக மதுரைக்கு போனால் சௌராஷ்டிரா ஆளுங்க வந்து இதுக்கே ஃபேமஸ். பொங்கல்னால் சௌராஷ்டிராஸ் தான் நல்லா பண்ணுவாங்க, நல்லா நெய்யெல்லாம் ஊற்றி பண்ணுவாங்க. நான் மதுரை போய் கிட்டத்தட்ட எப்போ போனேன், 17 வயசில் போனேன். 16 17 வயசு, 17 27 37 47 57 ரெண்டு கழிச்சா 38 வருஷம், 37 வருஷம் ஆகுது மதுரைக்கு போய். இங்கே இருக்க மதுரையே போக முடியல என்னால். போயிட்டு மதுரை போயிட்டு மதுரை ஒரு நாள் இருந்துட்டு, என் ஒய்ஃபு எனக்கு அந்த ஆசை, மதுரையில் இருந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற திருப்பரங்குன்றம், அது பக்கத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் போகணுன்னு ஆசை. எப்போ
நான் வந்து போனது வந்து நான் 10th படிக்கிறப்போ போனேன்.
நீ 10th படிக்கிறப்போ உனக்கு 15 வயசு.
15 வயசுல நான் போனேன். எங்க மாமாவுக்கு அங்கே தான் கல்யாணம் நடந்துச்சு. மதுரையில தான். மதுரை பொண்ணு தான் கல்யாணம் நடந்துச்சு. அப்போ போனோம், அவ்வளோதான். ஒரு தடவை தான்.
நீ 15 வயசில் போன, நான் 16 வயசில் போனேன். நான் போய் கிட்டத்தட்ட 38 வருஷம் ஆகுது, நீ போய் 36 37 வருஷம் ஆகுது. யாருன்னா முதல்ல இருந்தால் கூப்பிடுங்க, நாங்கள் 2 பேர் வரோம். பிரதர்ஸ் சிஸ்டர் நிறைய பேர் இருக்காங்க. மீனா பிரபு சிஸ்டரும் முதல்ல தான் இருக்காங்க. நம்மளுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை. அப்படி போனால் கூட ஒரு 3 நாள் இருந்துட்டு கோயிலெலாம் சுற்றி பார்க்க முடியுமா எங்களால்? கொஞ்சம் நினச்சி பாருங்கள், வாய்ப்பே கிடையாது. அதுக்கு ஒரு நாள் டைம் வரும். ஒரு வேளை வயசான காலத்தில் காசி ராமேஸ்வரம் சுற்றுறப்போ அப்படியே மதுரையும் பார்த்து வந்துடலாம். ஆயிடுச்சா, வயசு ஆயிடுச்சு நம்மளுக்கு தான். சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெண்பொங்கலெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கியா?
வெண்பொங்கல் இல்லை,
சாரி சாரி, புளிப்பொங்கல்
அதுக்கு ஒண்ணுமே இல்லை. சிம்பிளான இன்கிரீடியன்ஸ் தான், ஈஸியாக பண்ணிடலாம்.
பண்ணலாமா? வாங்க பண்ணலாம். என்னமோ சொல்ல நினச்சேன் பண்ண. மதுரை, திருச்சி, பழனி அங்கெல்லாம் போகணுன்னு ஆசை. காலந்தான் பதில் சொல்லணும். காஞ்சிபுரம், கும்பகோணம், மதுரை, பழனி, திருச்சி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி, அப்புறம் ஈரோடு.
திருச்சி இதெல்லாம் தான் ஃபுல்லாக கோயில் இருக்கிறது ஊர்.
அது நான் ஈரோட்டில் வந்து அர்த்தநாரீஸ்வரர், அப்புறம் நிறைய கோயிலுங்க, எல்லா கோயிலுக்கும். சீர்காழி, சிதம்பரம், மாயவரம், கும்பகோணம்.
நீங்க என்ன பண்ணணும்னா ஆன்மீக சுற்றுலான்னு நிறைய பேர் வந்து டூர்லாம் அந்த கூட்டத்தோட போயிடணும், அவ்வளோதான் போக முடியும். இல்லைன்னா தனியாலாம் போனோன்னா கஷ்டம்.
அந்த ஆன்மீக சுற்றுலா கூட்டின்னு போவாங்க. 7 நாள் டூரு, 10 நாள் டூரு,
10 நாள் டூர்லாம் எப்படி போக முடியும்? போக முடியாது.
3 நாள் டூர் போக முடியாது எங்களால்.
3 நாள் ஒன்று நான் வெளியே போகணும், எங்கள் ஒய்ஃப் வீட்டில் இருக்கணும். இல்லாட்டி எங்கள் ஒய்ஃப் எங்கன்னா டூர் போனால் நான் வீட்டில் இருக்கணும். ரெண்டு பேரில் யாரா ஒருத்தர் வீட்டில் இருந்தே ஆகணும்.
தனித்தனியாக நம்ம போக முடியுமா? போக
தனித்தனியாக ஒன்றா போயிருக்கும் அது வரைக்கும் தனித்தனியாக நீயும் போக மாட்டேன், நானும் போக மாட்டேன். இப்போ நான் எங்கன்னா ஊருக்கு கீருக்கு போய்ட்டு வரேன், சேலம் கீழே எங்கன்னா போய்ட்டு வரேன் டான்ஸுக்கு. இது முன்னாடி அது கூட போனது கிடையாது. சரி, பேசினா பேசினே இருப்போம். வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் வந்து பணம் சம்பாதிக்கணும், பெரிய லெவலில் இருக்கணும்னு ஆசை. எனக்கு அதெல்லாம் கிடையாதுங்க. எங்கள் ஒய்ஃபை கூட்டிட்டு நீங்கள் சொன்ன கோயில்கள்லாம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கணும்னு பெரிய ஆசை. அது எத்தனை எத்தனை வருஷம் ஆசை தெரியுங்களா? இது கல்யாணம் ஆகி 28 29 வருஷம் ஆகுதா? இந்த 29 வருஷமாக ஆசை அதுதான் எனக்கு. நான் ஒரு 3 நாள் 4 நாள் அப்படியே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலும் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கணும்னு ஆசை. உனக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
எப்போ போகிறது?
கோயில்களுக்கு போகணுன்னா தான் ஆசை எனக்கு.
எங்களுக்கு பெரிய ஆசையே கிடையாது. பெரிய ஆசை எனக்கு இதுதான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு 3 நாள் நல்லா அழகாக லாட்ஜ் எங்கன்னா போயிட்டு ரூம் எடுத்துகிட்டு அந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுன்ட்டு ஆசை. நிறைவேறாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்குது. சரி, நீ பொங்கல் பண்ணு, நிறைவேறத என்ன பார்த்துக்கலாம். வணக்கம் வணக்கம் மனிஷா. ஹாய் மனிஷா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? Many more happy returns of the day. God bless you. இன்றைக்கு போல் இன்று ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். எல்லாம் வல்ல கடவுளை நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன், இறைவனை நல்லா இருக்கணுன்ட்டு. நல்லா படி, நல்லா படி, சூப்பராக படி. ஏதோ ஒன்று இருக்குது அந்த சேனல் மிமிக்ரி மணி, அவங்களுடைய மகள் தான் மனிஷா, அவங்க ஒய்ஃப் நிஷா. அவங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், Manisha, many more happy returns of day. God bless you. Okay, thank you. கோயிலுக்கு போயிட்டு வா, முடிஞ்சால் கங்குவா படம் போயிட்டு வா அப்பா அம்மாவோட. Okay, thank you, bye bye bye. இந்த வரேன் வரேன்.
இன்றைக்கி வந்து புளி பொங்கல் செய்ய போகிறோம். ஆக்சுவலாக அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான், ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம வந்து டெய்லி வந்து சாம்பார், ரசம், குழம்பு அது மாதிரி செஞ்சு கொஞ்சம் இதுவாக இருக்கிறது. இது சிம்பிளாக செஞ்சு டக்குன்னு நம்ம சாப்பிட்டுடலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் 3 பேர் தான் சாப்பிட போகிறோம். மருமக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க, ஈவினிங் தான். ஸோ எனக்கு, இவருக்கு, சூரிக்கு, அவ்வளோதான். 3 பேர் தான் சாப்பிட போகிறோம். ஸோ எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து புளி சாதம் நம்ம செய்யறதுக்கு யூஸ்வலாக நம்ம எடுத்து வைப்போம் இல்லையா? தாளிக்கிறதுக்கு வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு. அதுக்கப்புறம் நான் இந்த ஒரே ஒரு கிளாஸு அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசிக்கு தேவையான புளி கொஞ்சோண்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த ஒரு கிளாஸ் அரிசி போடுறோன்னா இதுக்கு 6 டைம்ஸ் 6 டம்ளர் வந்து தண்ணி விட போகிறோம். அதில் பாதி வந்து புளி தண்ணி. இதுக்கு 3 கிளாஸ் புளி தண்ணியும் 3 கிளாஸ் வந்து நம்ம நார்மல் வாட்டரும் நம்ம ஊற்ற போகிறோம். எப்படி பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
ஸோ இந்த குக்கரில் தான் செய்ய போகிறோம். தனியாகவும் நம்ம செய்யலாம். குக்கரில் செஞ்சோன்னா கொஞ்சம் நல்லா என்னது குழஞ்சி நல்லா வரும்.
குழஞ்சி வரும்.
ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இதில் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா நான் ஒரு 8 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அது காஞ்ச மிளகா. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை. ஸோ நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணி வந்து ஊற்றிடலாம். இதில் ஒரு 3 டம்ளர் புளி தண்ணி ஊற்ற போகிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம், நாங்கள் போட மாட்டோம். ஸோ நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் காரம் உப்பு எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அரிசியை வந்து நம்ம போடலாம். நான் அரிசி வந்து கழுவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து போட்டுடலாம். ஆச்சு. இப்போ தண்ணியும் அரிசியும் ஈக்குவல் ஆனதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சு 2 விசில் வர வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க.
காலைல வெயில் அடிச்சுது, இப்போ நைட்டு மழை, காலைல லைட்டாக மழை, அப்புறம் வெயில். இப்போ இந்த பக்கம் இருட்டின்னு வருது.
இப்போ அந்த பக்கம் தான் இங்கெல்லாம் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ப்ளூ கலராக தான்.
ஆனால் மழை இருக்குது, ஒரு பெரிய மழை ஒன்று இருக்குது. அது எப்போ வரும்னு தெரியாது.
நல்லா காற்று வருது.
நல்லா வருதுல காற்று. நம்ம இங்கே எங்கே இந்த திண்ணை எப்போ காற்று நல்லா வரும் இந்த இடத்துல.
பூ வந்திருக்குங்க மரத்தில்.
2 விசில் ஆயிருக்கு, இன்னும் எத்தனை விசில் வரணும்?
இன்னும் ஒன்று வரணுங்க. எங்க மரத்தில் பூ வந்திருக்கு.
ஆ, நம்ம மரத்துலையா?
ஆமாங்க,
ஆ, அது இருக்கா? எங்கே
இதோ இங்கே பாருங்க.
காமி
இதோ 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 இங்கே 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 இருக்கு பாருங்க. இங்கே இந்த சின்ன கிளையில இங்கே.
காமிக்க தெரில. இதோ இதோ இதோ
ஆ இதோங்க.
அது பூ அழகாக காயாகி அப்படியே அழகாக வரும். முருங்கை மரம் நம்ம வீட்டில் வளர்தாச்சு. நம்மளுக்கு இதெல்லாம் அதிசயம். கிராமத்தில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். ஓகே,
இப்போ விசில் போயிடுச்சா பார்க்கலாம்.
எடு, ஃபுல்லாக எடு. ஆ, போயிடுச்சு. புளிப்பொங்கல் எப்படின்னு பார்க்கலாம். அடடடடா. புளியும் முகம் தேடி கலக்கு.
உங்களுக்கு இது மாதிரி இருந்தால் தானே பிடிக்கும். தலை தலைன்னு
ஆமாம், தலை தலைன்னு இருக்கணும். ஆமாம், இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வச்சுன்னா ஆறிச்சுன்னா கெட்டியாயிடும்.
கெட்டி ஆகிடும். ஆக்சுவலாக இவருக்கு கொஞ்சம் அந்த தண்ணியாக இந்த மாதிரி தலை தலைன்னு இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் இது இருக்குது.
இது நல்லாயிருக்கும்.
தண்ணி இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிருந்தா இதாகிட்டு இருக்கும்.
ஆ, எனக்கு இப்படி தான் பிடிக்கும்.
இது மாதிரி தான் பிடிக்கும் இல்லையா உங்களுக்கு?
ஆமாம், ம், சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு பாருங்கள், இங்கே பாருங்கள்,
விடு. இதுதான் புளிப்பொங்கல்.
சக்கரை பொங்கல் மாதிரி.
சக்கரை பொங்கல் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டில் புளிப்பொங்கல் பார்க்குறது சக்கரை பொங்கல் மாதிரி இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடுவோம்.